ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சத்தியத்தின் பாதை. இவர்கள் தண்ணீர் இல்லாத கிணறுகளும் சுழல் காற்றினால் அடியுண்டோடுகிற மேகங்களுமாய் இருக்கிறார்கள். 2 பேதுரு 2வது அதிகாரம் 17வது வசனம். ஒரு விவசாயியின் இல்லத்தில் அவரை சந்திப்பதற்காக அவரது உறவினர்கள் வந்திருந்தார்கள். அவரது மனைவி அவர்களை உபசரித்து உட்கார வைத்துவிட்டு அவர் வயலுக்கு சென்றிருக்கிறார் என்றும் அழைத்து வர ஆள் அனுப்புகிறேன் என்றும் கூறினார். சிறிது நேரத்திலே விவசாயியும் அவரது செல்ல நாயும் வீட்டு வாசலில் வந்து நின்றனர். அந்த நாயானது மிகவும் அதிகமாக மூச்சு வாங்கி கொண்டிருந்தது. இதை பார்த்த உறவினர், உங்களது வயல் பக்கத்தில் இருக்கின்றதா அல்லது தூரத்தில் இருக்கின்றதா என்று கேட்டார். விவசாயி மிகவும் அருகில்தான் இருக்கிறது என்று கூறினார். உடனே அந்த உறவினர், அவர் வயலிலிருந்து உங்களோடு உங்கள் நாயும் சேர்ந்துதானே வந்திருக்கும், நீங்கள் களைப்படைந்தவராய் தெரியவில்லை, ஆனால் உங்களது நாய் மட்டும் அதிகமாக மூச்சு வாங்கி கொண்டிருக்கின்றதே ஏன் என்று கேட்டார். விவசாயி அதற்கு பதிலாக, நான் வயலிலிருந்து வீட்டிற்கு நேர்பாதையில் நடந்து வந்தேன். எனது நாயோ அதனுடைய சுபாவத்தின் நிமித்தம் ஒரு நாயை கண்டால் அதன் பின்னே துரத்தி கொண்டே ஓடும். பின்னர் என்னோடு வந்து சேர்ந்து கொள்ளும். அது எப்பொழுதெல்லாம் வேறு நாயை பார்க்கின்றதோ அதை குரைத்து கொண்டே அதை துரத்திவிட்டு என் பின்னே வந்து சேரும். அதனால்தான் அது மிகவும் களைப்படைந்து மூச்சு வாங்கி கொண்டிருக்கின்றது என்று கூறினார். சத்தியத்தின் பாதையில் நடப்பது மிகவும் எளிதான ஒரு காரியம்தான். ஆனால் எப்பொழுதெல்லாம் நாம் ஜென்ம சுபாவத்தால் இழுக்கப்பட்டு தீமையான காரியங்களின் பின்னும் தீமையான நபர்களின் பின்னாலும் அலைந்து திரியும் போது நாம் எளிதில் களைப்படைந்து சோர்ந்து போவது மட்டுமல்ல, அது மிகவும் கடினமான நீண்ட பாதையாக தோன்றுகிறது. அநீதத்தின் கூலியை விரும்பி பிலேயாம் செம்மையான வழியில் நின்று வழிதப்பி நடந்தான். தேவனுடைய ஜனங்கள் சீர்கெட்டு போகும்படியாகவும் அவர்கள் மேல் சாபத்தை வருவிக்கும்படியாகவும் அவர்களுக்கு துராலோசனையை வழங்கினான். இப்படிப்பட்டவர்களை குறித்து 2 பேதுரு 2வது அதிகாரம் 17வது வசனம் கூறுகின்றது. இவர்கள் தண்ணீர் இல்லாத கிணறுகளும் சுழல் காற்றினால் அடியுண்டோடுகிற மேகங்களுமாய் இருக்கிறார்கள்.
என்றென்றைக்குமுள்ள காரிருளே இவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடைசி காலத்திலும் தேவ பிள்ளைகளை சத்தியத்தின் பாதையிலிருந்து விலக செய்யும்படி சாத்தானின் கருவிகளாக பலர் வேலை செய்கின்றனர். எனவே மிகுந்த ஜாக்கிரதையுடன் சத்தியத்தின் பாதையில் நடக்க வேண்டும். தேவனே சத்திய ஆவியானவர்தாமே எங்களை சத்தியத்தின் பாதையில் நடத்துவாராக என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர்தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.